மாநகராட்சிக்குள்ளே சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்கு பாஸ் சீட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 50ங்க, 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பூல்விட்டு உள்ளே வந்து என்ன நெருப்பெரிச்சல் இருக்குங்க, பத்திர ஆஃபீஸ் நெருப்பெரிச்சல் இருக்குங்க. அது பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 40 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ரெனோவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. வீடு நிறைய ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பெரிய கார் நிப்பாட்டி டூ வீலர் 2-3 நிப்பாட்டிக்கலாங்க. அத்தனை பெருசாக இருக்குங்க போட்டிக்கோ. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. அவுட்ரு பாத்ரூமும் வெளியே இருக்குங்க. இந்தியன் டைட்டுங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 40 தாங்க. அது நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க, அட்டாச்சோடு வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் இல்லைங்க, இந்த பெட்ரூமில் தாங்க அட்டாச் இருக்குது. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.